நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
ஏன் நான் உனக்காக காத்திருப்பேன்னு தெரியாதா உனக்கு? ஆமா, ஏன் தேடின?
எங்க டாடி காசு கொடுக்காம ஊருக்கு போயிட்டாரு, அதான்.
அதனால என்ன, காசு வேணுமா?
காசெல்லாம் வேண்டாம், நொறுக்கு தீனி சாப்பிடுவோமா?
சின்ன வயசுலேருந்தே நீ இப்படித்தானா?
இப்படித்தானா?
எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பியா? இந்த கிரைண்டர் மாதிரி எப்ப பார்த்தாலும் அரைச்சிக்கிட்டே இருப்ப போல. சாப்பிடு.
ம், சாப்பிட்றேன். உனக்கு வேணுமா?
ஆ, எனக்கு வேண்டாமா, நீ சாப்பிடு.
ம்.
சின்ன வயசுலேருந்து இப்படிதான் சாப்பிட்டுட்டு இருப்பியா?
ஆ, சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா இப்படி சாப்பிட சொல்லி வளர்த்துட்டாரு. ம்,
அப்படியா? சாப்பிடு சாப்பிடு.
இந்தா நீயும் சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ,
இல்ல இல்ல, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், நீ சாப்பிடு.
நீயும் சாப்பிட்றியா?
நீ சாப்பிட்டாலே போதுமா?
ம்.
அப்பா ஊருக்கு போனதுனால தானே நீ என்னை தேடிட்டு வந்த?
ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு அதான்.
அப்ப நீ என்ன சின்சியரா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டுன்னு புரியுது. ஆமா, உங்க வீட்ல யாரெல்லாம் இருக்காங்க?
அப்பா, அம்மா, பாட்டி, தாத்தா, பெரியம்மா, பெரியப்பா நிறைய பேர் இருக்காங்க.
ஓ, இதுல யாரு உனக்கு பிடிக்கும்? உன்னை யாருக்கு பிடிக்கும்?
எல்லாரையும் பிடிக்கும்.
சரி, இவங்களெல்லாம் விட யாரை பிடிக்கும்? என்ன பிடிக்குமா உனக்கு?
உன்னையும் பிடிக்கும். சாக்லேட்லாம் வாங்கி தர, ஊரெல்லாம் சுத்தி காட்டுற, உன்னை போய் பிடிக்காம இருக்குமா?
எப்ப பார்த்தாலும் சாப்பிட்றதுலே இரு. இங்க பாத்தியா? இங்க பாத்தியா?
இங்க பாரு.
அதெல்லாம் விடு, இங்க பாரு என்ன இருக்குன்னு. சரி, இந்த வருஷம் நீ பாஸ் ஆயிடுவியா?
நான் பாஸ் ஆயிடுவேன். கிளாஸ் ஃபர்ஸ்ட் நான் தான் தெரியுமா உனக்கு? ஏதாவது சாப்பிடலாமா?
சரி சரி, சாப்பிடலாம். இது எல்லாமே எங்க தோட்டம் தான், பாத்தியா?
எங்களுக்கும் தான் இருக்கு.
ம்.
சரி, நான் கிளம்புறேன்.
ஏய், எப்பயாவது தான் வர, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயேன்.
யாரோ வர மாதிரி இருக்கு. ம்,
எவன்டா அது தொந்தரவு கொடுக்கவே வருவானுங்க.
எந்திரி எந்திரி,
நீ வேணா போ, நான் அவனுங்களை பாத்துக்கிறேன். ம், போ.
நான் போறேன்பா.